மன நிறைவோடு வாழ்கிற வாழ்க்கை வாழும்போது ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். பாரு, என் புள்ள தனக்கு இருக்கிறது போதும் என்று சொல்லி வாழ்கிறது என்று சொல்லி இன்னும் தேவையானவைகளை நீங்க கேட்காமலே அவர் கொடுக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு 1:4 நீங்கள் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி. அன்புக்குரியவர்களே, பூரணம் என்றால் நம்முடைய காரியங்கள் நிறைவேறுதல், இல்லை என்கிற வார்த்தை இல்லாமல் போகுதல், எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற ஒரு வாழ்க்கை. நிறைவு என்று சொன்னால் மன நிறைவு, மனதிலே ஒரு சந்தோஷம். சிலருடைய வாழ்க்கையில எல்லாமே இருக்கும், ஆனா மனதிலே நிறைவு இருக்காது. சிலருடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள், பல குறைவுகள் இருக்கும், ஆனா மனதிலே நிறைவு அவர்களுக்குள்ளே இருக்கும். நீங்கள் பூரணராக இருக்க வேண்டும். குணத்திலே பூரணம், வாழ்க்கையிலே பூரணம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்திலே பூரணராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த பூரணத்தினாலே ஒரு மன நிறைவிலே நீங்கள் வாழ வேண்டும். உள்ள தனக்கு இருக்கிறது போதும் என்று சொல்லி வாழ்கிறது என்று சொல்லி இன்னும் தேவையானவைகளை நீங்க கேட்காமலே அவர் கொடுக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு பூரண வாழ்க்கையில் கடந்து வரட்டும், நிறைவு வாழ்க்கையில் கடந்து வரட்டும். ரெண்டு ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. God bless you.